அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் HormoneBalance அதுக்கான ஒரு யோகா பயிற்சி பார்க்க போகிறோம். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு. பொதுவாக பெண்களுக்கு அந்த பருவ வயது அடையும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆயிரும். அதனால நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சுழற்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா முகத்துல பரு வர்றது, முகத்துல வந்து முடி முளைக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஓவரா வந்து கோபம் வரும், தனக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை, இந்த மாதிரி நிறையா விஷயம் வந்து இந்த ஹார்மோன் சேஞ்சஸ்னால உடம்புலேயே நிறைய மாற்றம் இருக்கும். அதனால அவங்க நிறைய பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதெல்லாம் சரி செய்யறதுக்கு ஒரு எளிமையான ஒரு 10 நிமிடத்துல செய்யக்கூடிய ஒரு யோக பயிற்சியை நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல இந்த மாதிரி வஜ்ராசனா உட்காரணும். முதுக நேராக வச்சுக்கோங்க. நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். பிரீத். ஸோ அதுக்கப்புறமா மார்ஜாரி ஆசனா. கையை வந்து இந்த மாதிரி முன்னாடி வச்சுக்கணும். உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களுடைய கால் முட்டிக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். உங்களுடைய பின்னாடி இருக்க குதிங்காலுக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதில் என்ன செய்யணும்னா கையெல்லாம் மடக்கக்கூடாது, நேராக வச்சுக்கோங்க. ஸோ முதுகுக்கும் கழுத்துக்கும் மட்டும்தான் பயிற்சி கொடுக்கணும். இதில் என்ன செய்யணும், மெதுவாக மேலே பார்க்கணும், முதுகை உள்ளே வளைக்கணும். திரும்ப அப்படியே நல்லா குனிஞ்சு உள்ளே பார்க்கணும். முதுகை வந்து வெளியில நல்லா தூக்கி வளைக்கணும். ஸோ அப்படியே பேக் ஆர்ச், லுக் அப், அப்படியே hunch the back, look down. So இதை வந்து நீங்கள் மெதுவாக ஒரு 10 தடவை இந்த மாதிரி செய்யணும். மெதுவாக பண்ணணும், ரொம்ப வேகமாக செய்யக்கூடாது. ஸோ பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான பயிற்சிகளாக தான் இருக்கும். அதனோட பலன்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பாராத பலன்களை கூட அந்த பயிற்சிகள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதை ஒரு 10 தடவை முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஒருவேளை உங்களுக்கு கை வலிக்கு, எனக்கு ரொம்ப நேரம் அப்படி நிற்க முடியல அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப என்ன பண்ணணும்னா அதே மாதிரி கை வச்சுக்கோங்க. அந்த கேப்புக்கு அதே மாதிரி வச்சுக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா மெதுவாக ஒரு காலை மட்டும் இந்த மாதிரி மெதுவாக அப்படி பின்னாடி தூக்கி நீட்டணும். ரொம்ப மேலே தூக்கணும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இந்த அளவுக்கு வச்சிருந்தாலே போதும். அப்புறம் லேசாக மேலே பார்க்கணும். இதுல ஒரு 10 வினாடி 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். அதே இடத்துல வச்சிடணும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10 ரிலாக்ஸ். ஸோ இதில் நீங்கள் ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது, ரொம்ப முக்கியம். ரெண்டு பக்கமும் கண்டிப்பாக செய்யணும். ஸோ அப்போ தான் அந்த ஹார்மோன் வந்து உங்களுக்கு பேலன்ஸ் ஆகும்.
இப்போ ஒரு காலை வந்து தூக்கி நீங்க ஒரு வாரம் நல்லா பயிற்சி பண்ணுங்க. பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா, இப்போ எப்படி ஒரு கால் நீட்டினீங்களோ அதே மாதிரி ஒரு கால் ஒரு கையை நீட்டணும். ஸோ ஏக பாத ஏக ஹஸ்த மார்ஜாரி. இதுல வந்து நீங்க ஆப்போசிட் சைடு தான் பண்ணணும், எதிர்பக்கம் தான் பண்ணணும், ஒரே பக்கம் பண்ண வேண்டாம். இப்போ நான் மெதுவா என்ன பண்றேன், வலது காலை நீட்டுறேன். அதே மாதிரி மெதுவா இடது கையை இந்த மாதிரி நீட்டுறேன். லேசா மேலே பார்க்கணும். 1 2 3 4 5. ஸோ ஆரம்பத்தில் ஒரு 5 வினாடி நீங்கள் வச்சிருந்தா போதும். உங்களுக்கு இப்படி நீட்டும் போது இந்த பக்கம் ஒரு பேலன்ஸ் வேணும்னா தேவைப்பட்டா நீங்க இந்த காலோட விரலை வந்து என்ன செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த பக்கம். ஸோ ஒரு பக்கம் மட்டும் செஞ்சுட்டு விடக்கூடாது, ரொம்ப முக்கியம். 1 2 3 4 5 ரிலாக்ஸ். ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மார்ஜாரி திரும்பவும் செய்யணும். ஓகே, மெதுவாக அப்படியே வஜ்ராசனா உட்காரணும். காலில் அப்படியே மெதுவாக கையை நீட்டி முன்னாடி மெதுவாக அப்படியே குனிஞ்சு பாருங்க. ஸோ இதில் ஒரு 10 வினாடி அப்படியே இருக்கணும். ரிலாக்ஸ். ஸோ பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சி பட்டர்ஃப்ளை. ஸோ இந்த மாதிரி கால் பெருவிரல் குதிங்கால வந்து சேர்த்து வச்சுக்கோங்க, கையை பிடிச்சிக்கோங்க, முதுகை நேராக வச்சுக்கணும். இந்த பட்டர்ஃப்ளை வந்து நீங்கள் மெதுவாக என்ன செய்யணும், அப்படியே ஒரு 20 தடவை அப்படியே செய்யணும். ஸோ இது பொதுவாக பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லா பயிற்சிகள்லையுமே அடிப்படை பயிற்சியை வந்து இது உங்களுக்கு கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய அந்த ஹார்மோன் பேலன்ஸுக்காகவும் இந்த பயிற்சி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ பட்டர்ஃப்ளை நல்லா போடணும். இது போட்டதுக்கப்புறம் அடுத்து பத்தகோணாசனா. மெதுவாக என்ன செய்யணும்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த கையை முன்னாடி வச்சுக்கோங்க. பொதுவாக பெண்களுக்கு இந்த பயிற்சி வந்து ரொம்ப கடினமாக இருக்காது, எளிமையாக தான் இருக்கும். இதில் கையை முன்னாடி வச்சுட்டு அப்படியே மெதுவாக குனிஞ்சு பார்க்கணும். ஸோ எந்த அளவுக்கு உங்களால் குனிய முடியுதோ குனியணும். முடிஞ்சால் உங்களுடைய நெத்தியை வச்சு தரையை தொடலாம். இல்லை எனக்கு குனிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும்னா, நீங்க அப்படியே போஸ்ல வந்து ஸ்டே பண்ண வேண்டாம், மெதுவா இப்படியே ஒரு ஜெர்க்கு மாதிரி ஸ்லோவா பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஸோ நாள் ஆக ஆக உங்களாலேயே என்ன செய்ய முடியும், தரையை தொட முடியும். ஸோ இந்த மாதிரி மெதுவாக ஒரு 10 தடவை செஞ்சு பாருங்க. சிலவங்களுக்கு இந்த காலில் அப்படி தூக்குன மாதிரி இருக்கும், பரவாயில்ல இருக்கட்டும், நீங்க அப்படியே செஞ்சு பாருங்க. மெதுவாக என்ன செய்யணும்னா நாளாக நாளாக இந்த கால் வந்து அப்படியே உங்களுடைய தொடை வந்து இந்த தரையில இருக்கும்.
உள்ள தள்ளி வச்சு பண்ணணும் அப்படின்னு கிடையாது, கொஞ்சம் நீங்க வெளியில வச்சு கூட பண்ணிக்கலாம். ரொம்ப உள்ள தள்ளி வச்சீங்கன்னா இன்னும் செய்யறது ரொம்ப கடினமா இருக்கும். அதனால கொஞ்சம் கேப் இருந்தாலும் பரவாயில்ல. சிலவங்களுக்கு இந்த கால் முட்டி வலி இருக்கும். இந்த முட்டி வலி இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப என்ன செய்யக்கூடாது, இதை உள்ள தள்ளி மடக்கி வச்சு செய்ய வேண்டாம். கொஞ்சம் பாதத்தை வெளியில வச்சு கேப் வச்சு என்ன செய்யுங்க, இந்த பயிற்சியை நீங்க செஞ்சு பாருங்க. அதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய பயிற்சி கோமுகாசனா. ஸோ இதுவும் ஒரு பாடி இம்பேலன்ஸை வந்து இந்த பயிற்சியில் நம்ம பார்க்க முடியும். இதுல ஹார்மோனும் நமக்கு நல்லாவே பேலன்ஸ் ஆகும். ஸோ இதுல என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காலை மடக்கி கீழே வச்சுக்கணும், இன்னொரு காலை கால் மேல போட்டு மடக்கி வைக்கணும். ஸோ நம்ம அந்த கால் மேல கால் போட்டு உட்காருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டு இதுல என்ன செய்யணும்னா இந்த ரெண்டு பாதத்தையும் நீங்க மெதுவாக அப்படியே இழுக்கணும். ஸோ இழுத்தீங்கன்னா இந்த கால் முட்டி ரெண்டு முட்டியும் ஒரே லைன்ல இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு வரல, எனக்கு இப்படிதான் இருக்கு இருந்தாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு இழுத்து பாருங்க. இந்த பாதத்தை இந்த பக்கமா இழுத்து பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரா கொண்டு வாங்க. முதுகை நேரா வச்சுக்கோங்க, அப்படியே குனியாதீங்க. முதுகை நேரா வச்சு இந்த மாதிரி உட்காருங்க. ஸோ உட்காந்துட்டு இதுல அப்படியே நேரா உட்காந்து ஒரு 10 வினாடி இதுல அப்படியே மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய எந்த காலை கீழே வச்சிருக்கீங்களோ அந்த கையை வந்து மேலே தூக்கணும். எந்த காலை மேலே போட்டிருக்கீங்களோ அந்த கையை பின்னாடி மடக்கி வைக்கணும். ஸோ மடக்கி வச்சுட்டு இந்த கையை பின் பகுதியில வந்து இப்படி கோர்த்து பிடிக்கணும். கோர்த்து பிடிச்சிட்டு இந்த மேலே இருக்க கையோட எல்போவை நீங்க இப்படி நேரா கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இதுலயும் நீங்க முதுக நேரா வச்சு அப்படியே இருக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இது நல்லா பண்ணிட்டீங்க, எனக்கு எளிமையாக தான் இருக்கு அப்படின்னா இதுல மெதுவா நீங்க அப்படியே முன்னாடி குனிஞ்சு பார்க்கணும். ஸோ இதுல ஒரு 5 வினாடி இருந்தா போதும் ஆரம்பத்துல. திரும்ப கையை அப்படியே மெதுவா ஓப்பன் பண்ணணும். சிலவங்களுக்கு கையை அப்படி கோர்த்து பிடிக்க முடியாது, பின்னாடி டச் பண்ண தான் முடியும். பரவாயில்ல, நீங்க டச் பண்ணி பாருங்க. இல்லை கோமுகாசனம் எப்படி பண்ணணும் நம்ம தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியரன்ஸாக வந்து அந்த ஆசனத்தை ப்ராப்பராக எப்படி பண்ணணும், பண்ண முடியாதவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி காலை மாற்றி போடணும். ஸோ ஒரு பக்கம் எனக்கு செய்ய முடியும், இன்னொரு பக்கம் எனக்கு செய்ய முடியாது அப்படின்னு நீங்க விடக்கூடாது. ரெண்டு பக்கமும் நீங்க செய்யணும். நீங்க நல்லா வர்ற பக்கம் நல்லா செய்யுங்க, அந்த வராத பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா இன்னொரு பக்கமும் செஞ்சுதான் ஆகணும். அதே மாதிரி தான் எந்த காலை கீழே வச்சிருக்கீங்களோ அந்த கையை மேலே தூக்கணும், இன்னொரு கையை பின்னாடி மடக்கி வச்சு முடிஞ்சா அந்த விரலை நல்லா கோர்த்து பிடிச்சிட்டு இந்த எல்போவை கொஞ்சம் முதுகுக்கு நேராக வச்சுக்கோங்க. குனியாதீங்க, நேராக பாருங்க. இதில் அப்படியே ஒரு 10 வினாடி இருக்கணும். ஸோ முடிஞ்சால் மெதுவாக என்ன செய்யலாம், முன்னாடி குனிஞ்சு பார்க்கலாம்.
திரும்ப கையை மெதுவா ரிலீஸ் பண்ணிடுங்க. மூச்சு இழுத்து விடுங்க. ஸோ இந்த ஆசனம் செய்யறதுக்கு முன்னாடியும் இல்லை இந்த ஆசனம் செஞ்சதுக்கு அப்புறமும் நீங்க என்ன செய்யலாம்னா இந்த தோள்பட்டைக்கு வந்து நீங்க மெதுவா இப்படி பயிற்சி கொடுத்துக்கலாம், முன்னாடி பின்னாடி கொடுத்துக்கலாம். ஸோ இந்த வார்ம்அப்லாம் பண்ணிட்டு இந்த ஆசனம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் எளிமையா இருக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆசனம் சேது பந்தாசனா. ஸோ இது வந்து பெண்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஆசனம், நிறைய பலன்களை செய்யக்கூடிய ஆசனம். இந்த மாதிரி படுத்துக்கோங்க, இந்த மாதிரி காலை மடக்கி வச்சுக்கோங்க. உங்களுடைய கால் பாதத்துக்கு தோள்பட்டை அளவு இடைவெளி வச்சுக்கோங்க. கையை இந்த மாதிரி கீழே வச்சுக்கணும். முதல்ல பழகும் போது மெதுவா என்ன செய்யணும்னா உங்களுடைய இடுப்பை அப்படியே மெதுவா மேலே தூக்கணும். ஸோ எந்த பக்கமும் கழுத்தெல்லாம் அப்படி திருப்பி பார்க்கக்கூடாது. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. முடிஞ்சா நீங்க உங்களுடைய கணுக்கால்ல இந்த மாதிரி பிடிக்கணும். பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும், மெதுவா மூச்சு இழுக்கணும். மூச்சை விட்டுட்டே இடுப்பை மட்டும் மேலே தூக்கணும். இந்த கால் குதிங்காலெல்லாம் தூக்கக்கூடாது, குதிங்கால் நல்லா கீழே இருக்கணும். ரொம்ப மேலே தூக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நீங்க பல்லு கட்டாயமா ரொம்ப இது பண்ணக்கூடாது. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. தொடர்ச்சியா பயிற்சி பண்ண பண்ண மேலே போகும். சிலவங்க தூக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தோள்பட்டையெல்லாம் தூக்கிடுவாங்க. இந்த மாதிரிலாம் தூக்கக்கூடாது. இடுப்பை மட்டும்தான் நீங்க கவனம் வச்சுட்டே இருக்கணும். ரிலாக்ஸ். இந்த பயிற்சி எல்லாமே இப்ப நான் ஒரு தடவை ஒரு தடவை செஞ்சு காமிக்கிறேன். நீங்க செய்யும் போது ஒரு 2 தடவை 3 தடவை நீங்க செய்யுங்க. ஒரு மாதம் நல்லா பயிற்சி பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ஒரு 5 தடவை இந்த ஒவ்வொரு ஆசனத்தையுமே நீங்க என்ன செய்யலாம், செஞ்சு பார்க்கலாம். ஆசனம் முடிச்சதுக்கு அப்புறம் காலை நீட்டி நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ இந்த ஆசன பயிற்சிகள்லாம் வந்து செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூச்சு பயிற்சி, அதாவது நாடி சுத்தி பிராணாயாமா. இந்த மாதிரி முதுக நேராக உட்காந்துக்கோங்க. இடது கையில இந்த மாதிரி சின்முத்ரா வச்சுக்கணும். வலது கையில நாசிகா முத்ரா, அதாவது உங்களுடைய மோதிர விரல், சுண்டு விரல், அப்புறம் பெருவிரல். ஸோ இந்த 3 விரலை மட்டும் நீட்டி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா பெருவிரலை வச்சு முதல்ல வலது பக்கம் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணணும். முதல்ல லெஃப்ட் சைடு தான் இன்ஹேல் பண்ணும். இடது பக்கம் நல்லா மூச்சு இழுக்கணும். இப்போ இடது பக்கம் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு வலது பக்கமா மெதுவா அப்படியே மூச்சை வெளியில விடணும்.
ஸோ மூச்சை விடும்போது ரொம்ப மெதுவாக விடணும். நீங்க இழுக்கிற நேரத்தை விட மூச்சை விடுற நேரம் வந்து அதிகமா இருக்கணும். அப்படியே என்ன பண்ணணும், வலது பக்கம் இழுக்கணும், வலது பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டு இடது பக்கம் மெதுவாக மூச்சை விடணும். ஸோ இது வந்து ஒரு சுற்று. இடது பக்கம் இழுக்கிறோம், மெதுவாக வலது பக்கம் விடுறோம், அப்படியே வலது பக்கம் இழுக்கிறோம், மெதுவாக இடது பக்கம் விடுறோம். இது ஒரு சுற்று. இப்போ இன்னொரு ரவுண்ட் நம்ம பார்ப்போம். அப்படியே லெஃப்ட் இன்ஹேல், நான் உங்களுக்கு தெரியறதுக்காக கையை வச்சு காமிக்கிறேன். மெதுவா அப்படியே ரைட் எக்ஸேல், அப்படியே ரைட் இன்ஹேல், லெஃப்ட் எக்ஸேல். முடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு மூச்சு. இப்போ இது வந்து நம்ம 2 சுற்று தான் பார்த்துருக்கோம். நீங்க செய்யும் போது குறைஞ்சது ஒரு 5 சுற்றாவது இதை வந்து நீங்க செய்யணும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் அப்படின்னா நீங்க ஒரு 10 சுற்று வரைக்கும் என்ன செய்யலாம், இந்த பயிற்சியை வந்து செஞ்சு பார்க்கலாம். இல்லை எனக்கு நேரம்லாம் இல்லை, இது செய்யறதுக்கே நேரம் பத்தலை அப்படின்னா நீங்க குறைஞ்சது ஒரு 3 சுற்றாவது இந்த பயிற்சியை செய்யுங்க. ஸோ செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா என்ன பண்ணுங்க, படுத்து கை காலெல்லாம் ஃப்ரீயா விட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மொத்தமாவே நீங்க பயிற்சியை முடிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை வந்து தொடங்குங்க. இந்த பயிற்சிகளை நீங்க தொடர்ச்சியா வந்து செஞ்சு பாருங்க. இது நிறைய பலன்களை வந்து உங்களுக்கு செய்யும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் குறிப்பா இந்த பயிற்சியில சரியாகும். அது போக உங்களுக்கு இந்த ஆசனத்தினால என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கணுமோ அத்தனை பலன்களும் என்ன செய்யும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை Subscribe பண்ணலை அப்படின்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பயிற்சி பண்றவங்க இந்த பயிற்சி பண்ணி பார்த்துட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நலமுடன் இருங்கள். நன்றி.